என்ன nandhini, என்ன ரொம்ப நாள் ஆச்சு?
வாங்கண்ணா. ஊருக்கு போயிருந்தேன்.
ஊருக்கு போயிருந்தீங்களா? ஆ, எப்போ வந்தீங்க?
நான் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்தேன்.
ஓ, சரி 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 சரி. என்ன சமையல் இன்னைக்கு?
வந்துட்டு 3 நாள். மீன் தான்.
மீன் தானா? ஆ ஆ.
அது கிடச்சா அதோ தான் நம்மளுக்கு கிடைக்கும் ஓசியில்.
ம் ம் ம். என்ன மீன்?
வேற யார் நம்மளுக்கு கொடுப்பாங்க?
என்ன மீன்? எல்லாம் கலப்படமாவா?
அப்படியே ஒரு கலப்படமா
ஆ ஆ, நல்லா இருக்கும்.
நீ தனித்தனியாக செய்யறதோட அப்படியே கலப்படமா செஞ்சால் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
அதுல இருந்து ஒவ்வொரு ருசி பார்க்கலாம். இதான் கொஞ்சம்.
சரி சரி சரி. ஓ, எல்லாம் ரெடியா இருக்கு போல இருக்கு. வைக்க போறீங்களா இப்போ?
ம்.
பரவாயில்ல. ஆ ஆ. கரெக்டான டைம் தான் வந்துருக்கீங்க.
எந்த தான் சாமான் எடுத்து போயிட்டாங்களே.
அப்படியா? என்ன என்ன சாமானு?
முதல்ல வச்சிருந்த மிளகாத்தூள் டப்பா, எண்ணெய் டப்பா, அரிசி 3 கிலோ அரிசி இருக்கும், 1 கிலோ 1 லிட்டரு எண்ணெய் இருக்கும், ஆச்சி மிளகாத்தூள், புளி, பூண்டு, உப்பு டப்பா ஒன்று கூட வைக்கல.
ஆ. ம். ஆ ஆ ஆ ஆ. அடப்பா, எங்களை தூக்கி போயிட்டாங்களா?
அப்படியே கட்டப்பையோட தூக்கிட்டாங்க.
எங்க வச்சிருந்தீங்க?
அங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் வச்சிருந்தேன்.
அடடா. ஆ.
அந்த டப்பா அப்படியே அந்த கூடையில வச்சு கூடை மேலே வச்சிருந்தேன் பைய கட்டி.
வீடு இல்லாதவங்க பொருளை திருடி போறாங்க பாரு. அவன் எவ்வளவு பெரிய திருடனா இருப்பான் பாரு.
எங்களோட பிச்சைக்காரன் தான் இருப்பாங்க. நான் அப்படிதான் நினைச்சேன்.
உங்களுக்கு அதாவது உங்க நிலைமை தெரியும். உங்க நிலைமை தெரிஞ்சிருந்தா உங்க இதுல வந்து கை வைக்கிறான் பாருங்களேன். ஆ.
அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருந்தா தானே.
ம்.
நீங்க என்ன கம்மி சொன்னா நான் கம்மி பண்ணிக்கிறேன்.
என்ன கம்மி பண்ணிட்டீங்களா?
கம்மி பண்ணி.
Super super super. ஏன்னா காரம் கூட சேர்த்துக்குங்க, பட் எண்ணெய் வந்து ரொம்ப ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது.
ஆமா, அப்புறம் லாஸ்ட்ல கஷ்டப்பட வேண்டியது.
ம், ஆமா ஆமா ஆமா. ஓகே. என்ன மாங்காய்லாம் வச்சிருக்கீங்க?
வாங்க, அது மீன் குழம்புல போடலாம்.
ஓ, இன்னைக்கு வந்து மாங்காய் போட போறீங்களா? மாங்காய் போட்டு மீன் குழம்பா?
அது என்னமோ தெரியல, இன்னைக்குன்னு ஒரு ஆசை வந்துச்சு அது சாப்பிட.
மாங்காய் போட்டு செய்யறதுக்கா?
ஆமா, அது கொடுத்தாங்க ஒரு அக்கா, அவங்க மரத்துல அறுத்தாங்களா, அதுல ஒண்ணு கொடுத்தாங்க எனக்கு.
ஆ ஆ. ம் ம் ம். ம். ஓஹோ.
நீங்க சாப்பிட்டு வந்தீங்களாண்ணே?
ம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆ. மிளகாவும் கம்மியாக தான் போட்டிருக்கீங்க.
ம்.
ம்.
வேணாம், வெயிலுக்கு அது ரொம்ப சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதுல்ல?
ஆமா,
ஆ, கொஞ்சம்.
அவன் அரட்டை போட மாட்டேங்கிறான்.
இப்போ புதுசாக வாங்கினீங்களா எல்லாமே?
எல்லாமே இப்போ வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ.
அது வாங்கின பாடு பட்ட பாடு எனக்கு தெரியும்.
அட பாவிங்களே.
அவங்க திருடுறவங்களுக்கே அந்த கஷ்டம் தெரியல.
ஆ. ம்.
ஒருத்தர் பொருள் எடுத்து துண்ணும் போது நல்லதா இருக்கும் அவங்களுக்கு. ஆனா லாஸ்ட்ல ஒரு டைம் அன்பு வைக்கும் போது அவங்களுக்கு தெரியும்.
தெரியல. யார் இந்த வேலை பண்றவங்க நைட்ல அந்த குடிச்சிட்டு வந்து?
நைட்லயா பகல்லையான்னு தெரியல.
ஆ.
நான் இங்க ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு இல்லை நான் இங்க வந்து.
மேலாச்சு. ஆ ஆ ஆ
ஒரு நான் எங்கன்னா போனாக்கா எதுனா ஒண்ணு காணாம போயிடும் இந்த இடத்துல.
காணாம போயிட்டு போ, பார்த்துனே இருப்பாங்களோ எங்காச்சும் போறீங்களான்ட்டு இல்ல?
காணாம அதான் தெரியல.
ஆ.
இங்க நான் இருக்கிறேனாக்கா யாரும் எதுவும் தொட மாட்டாங்க.
ம் ம்
நான் இங்க இல்லைனாக்கா புடவை காணாம போயிடும், பாவாடை காணாம போயிடும்.
ம் ம்.
குறிக்காரங்க பாவாடை கூட எடுத்து போய் என்ன பண்ணுவாங்க அவங்க?
அடப்பாவிங்களே. ஆ.
அவங்களுக்கு என்ன அவ்வளோ ஆசை அந்த குறிக்கார பாவாடை மேல.
ம்.
சொன்னா ஒண்ணு நானே தச்சு கொடுத்துருவேன் அவங்களுக்கு. ஆமா உண்மையானா நானே தச்சு கொடுத்துருவேன்.
<laughs> நீங்களே கொடுத்துருவீங்க.
ஏன்னா என் ஜாக்கெட் கூட நீ மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
ஆ.
அதெல்லாம் கூட திருடுவாங்க நாட்டுல.
ம். அதுக்கு தான் வந்து ஒரு வீடு இருந்தா அந்த பிரச்சனை இருக்காது இல்ல?
பிரச்சனை இருக்காது, எல்லாம் பத்திரமா வச்சுட்டு போகலாம்.
வச்சுக்கலாம்.
இதுல சேமிப்பு நாங்க எங்க வைக்கிறோம்?
ம். இப்போ பொருளே ஆமா விட மாட்டேறாங்க.
வச்ச தக்காளி வெங்காயமே விட மாட்டேங்கிறாங்க.
ஆ.
சேமிப்பு பண்ணி நாங்க எங்க சேர்த்து வைக்கிறது?
ம்
இருக்கிற வரைக்கும் சம்பாதிச்சு துண்ணிட்டு போகலாம்.
ம்.
சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம்.
நீங்க போன வாரம் நான் வந்து பார்த்தேன், இல்ல இங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த எம்எல்ஏ அந்த எம்பி எல்லாம் அந்த கலைஞர் பிறந்த நாளுக்கு ஒரு மீட்டிங் போட்டாங்க.
ம்.
சரி அங்க மனு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்களை பார்த்தேன். நீங்க ஊருக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னாங்க நீங்க. ஆமா, இருந்தாக்கா அங்க ஒரு ஒரு மனு கொடுத்துடலாம்.
அதான் நான் இல்லையே போயிட்டேன்னா அதுக்குள்ளேயே
ம் ம். ஆமா.
இருந்திருந்தா கொடுத்துதான் இருக்கலாம்.
ம் ம்.
எடுத்திருப்பாங்களோ இல்லையோன்னு தெரியல.
அதான் இல்ல எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்க மனு கொடுத்தாக்கா யாராச்சும் ஒருத்தர் இல்லாச்சும் ஒருத்தர் எடுத்து பார்ப்பாங்க. ஆமா. மொத்தமா நான் இங்கெல்லாம் நிறைய பேர் இல்ல, நீங்களும் எல்லாம் முக்கியமான ஆள்லாம் இல்ல.
ஆமா, யாரும் வந்து தனியா இருக்க சொல்ல கொடுக்கூடாது.
ம் ம். ஆமா
நாலு ஜனத்தோட சேர்த்து கொடுத்தாக்கா அது எடுப்பாங்க, கண்டிப்பா எடுப்பாங்க.
ஆமா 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 ஆமா. ஏன்னா இப்ப எல்லாருக்குமே கட்டுறாங்க வீடு. இப்போ நரிக்குறவங்க வீடு யாரும் இல்லாம வீடு இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடு கட்டுறாங்க.
ம்.
நம்ம வந்து நம்ம யாரும் இன்னும் கேட்கல. அது அந்த மாதிரி இடத்துல ஒரு மனுக்குன்னு கொடுத்தாக்கா என்னன்னு பார்ப்பாங்க.
ஆமா,
அடுத்த முறை சொல்றேன் நான் மீட்டிங் போட்டாக்கா. இன்னைக்கு என்ன விஜய் இன்னைக்கு பிறந்த நாள் மீட்டிங் என்ன போனீங்களா? வந்து கூட்டம்லாம் வாங்க போடுறாங்க இல்லையா?
இல்லையே.
இங்க எதுவும் கூட்டம்?
அதான் நம்மளாம் படிச்சிருந்தா அந்தந்த இடம் டக்கு டக்குன்னு போயிடலாம்.
ம் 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 ம்
நம்ம எங்க போய் தேடுவோம்? அவர் எங்க மீட்டிங் வச்சிருக்காரோ, எங்க கேக் வெட்டுறாரோ. அவருக்கு 50 வயசு 51 வயசு ஆகி கூட குழந்தாட்டம் இருக்கிறாரு.
ம். ஆமா, 51 வயசு சின்ன பையன் மாதிரி இல்ல?
ஆமா, குழந்தாட்டம் இருக்கிறாரு. அவர் கில்லி படம் எல்லாம் பார்க்கும்போது நான் வந்து இவ்வளவு பெருசு இருப்பேன்.
அப்படியா?
நானே கில்லி படம் வந்து அங்க இதுல பார்த்தேன்.
ஆ ஆ ஆ. ம்
செங்கல்பட்டு தெளிவு கொட்டை ஒண்ணு இருந்துச்சு, பழைய கொட்டை.
ம் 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 ம்
அது இப்போ வந்து வேற புதுசா கட்டினாங்க.
ம்
எங்க பாப்பா நான் ஒரு 11 வயசு இருக்குமா அப்படி இருந்தேன் இந்த படம் பார்க்க.
ம். அங்க நிறைய கண் செக்கப் பண்றது, ஏதோ இப்போ ஃப்ரீயா கண் செக்கப் பண்றது அதெல்லாம் வந்து அங்க போட்டிருந்தாங்க பார்த்தேன் அந்த கண்டிகையில.
ஆமா, பண்றாங்க தான்.
ஆமா.
அது நம்மளுக்கு என்ன நல்லதா இருக்கிறோம் நம்ம.
ம் ம். <laughs> ஆ ஆ.
அவங்களாட போய் அது போச்சு இது போச்சுடி. இப்போ வந்து நான் ஒரு ஜுரம் ஒரு நோய் நொடின்னு வந்தா கோயில் குளம், எங்க கோயில் குளம் போவேன்.
ம் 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 ம்
அவரை வேண்டிப்பேன், நீங்க இருங்க என் கூட என்ன இருந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லி.
ம் ம் ம்.
ஆஸ்பத்திரி மட்டும் போக மாட்டேன்.
ஓ, ஆஸ்பத்திரி போக மாட்டேங்களா உடம்பு சரியில்லைனாக்கா?
ஆ.
அதுவாகவே நல்லா ஓடி போடுது, போயிடும்.
இதெல்லாம் போயிடணும். ம் ம் ம்
அதை நம்ம போக வச்சுக்கோ, அவங்க ஏதோ ஒன்று செக் பண்ணுவாங்க. அப்புறம் உனக்கு இந்த நோய் இருக்கு அந்த நோய் இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க.
ம் ம். அந்த நோய் இருக்கு.
அப்புறம் அந்த கிளியில நம்மளுக்கு தூக்கம் வராது.
ம் ம். தூக்கம் வராது. ஆ, ஆ, ஆ.
ஆமா, நம்ம சோறு தின்ன முடியாது, நம்ம குழந்தைங்க என்னடா பண்ணுன்னு வசனப்பட முடியாது.
ம். யோசனை பண்ண முடியும்.
ஆமா, கட்டப்பை இதே மாதிரி கட்டப்பையில வச்சு பையோட எடுத்துட்டாங்க.
அப்படியே பைய எடுத்து போயிட்டாங்களா? ஆ
இப்ப மாடுன்னு ஒண்ணு இருந்தா அது கொட்டி இருக்கிற வரைக்கும் சாப்பிடும்.
ஆ.
அந்த டப்பால இருக்கிறதெல்லாம் கொட்டி சாப்பிடும் மாடு.
ம் ம் ம். கூட்டி சாப்பிடாது. ஆமா ஆமா. யாரோ ஆபத்தா எடுத்து போயிடறாங்களா?
தெரியல, ஒரு அம்மா சொன்னாங்க, அது கூட டப்பாலாம் கொட்டி போய் கிடந்தது, மாடு தின்னு கிடந்ததுன்னு சொல்லி.
ஆ ஆ.
நான் நம்ப முடியுமா?
ம். ஆ ஆ ஆ.
மாடு நான் என்ன டப்பா தொறிஞ்சே சாப்பிட போகுது?
ம்
சரி, அங்க டப்பா கிடக்குமே, டப்பா இல்லையே.
ம்.
அது என்ன மாடு தின்ன கூட அம்மா.
ஏன்னா ரெண்டு கால் மாடா இருக்கும்.
ஆமா, அது கன்ஃபார்ம் தான்.
மாடு தின்னாலும் டப்பாலாம் அங்கதான் கிடக்கும்.
ம்
அந்த டப்பாவும் எடுத்துட்டு போவாங்க, அந்த காய்கறி கவரும் எடுத்துட்டு போவாங்க.
ம். அதுவும் நிறைய முறை காணாம போயிருக்குல்ல உங்களுக்கு? இது ஃபர்ஸ்ட் டைமா? இது நிறைய முறை காணாம போயிருக்குல்ல?
இதோட ரொம்ப இது
ஆ.
இது ஃபர்ஸ்ட் டைம்
இதோட சொல்லலாம் முடியாது, அவ்வளோ போச்சு.
துணி கூட எடுத்து போயிடுறாங்க.
நீயா எல்லாமே தான் எடுத்து போவோம்.
ஆ.
விட்டா நீ செத்துட்டேன்னு சொல்லி படுத்தா கூட உன்னையும் தூக்கிட்டு போயிடுவான்.
தூக்கிட்டு போயிடுவாங்க.
அப்படிப்பட்ட ஊர் மாரி இருக்கு.
ஆ.
நம்ம செத்து போயிடுச்சு வந்த ஊர் மாரி இருக்கு.
ம். ஆ, அடிலாம் பாரு.
இப்ப திருப்பி உப்பு டப்பா, மிளகாத்தூள் டப்பா, கடுகு டப்பா எல்லாமே ஒன்னா சேர்க்கும்.
ம். புதுசா வாங்கியிருக்கீங்களா?
இப்போ வாங்க மாட்டேன்.
ஆ.
இந்த இந்த கைலாங்கடை இருக்குதுல்ல,
கைலாங்கடையில
ம் ம் ம்.
அங்கே போனால் அதெல்லாம் புது புதுசாக தான் வரும்.
ம் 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 ம்.
அவங்க ஊருக்கு போகிறவங்கெல்லாம் யூஸ் பண்ணி போட்டுருவாங்க.
ம் ம் ம்.
பார்த்தா புது புதுசாக தான் இருக்கும்.
ம்
அதை வாங்கிட்டு வந்து நம்ம அதை நல்லா கழுவிட்டு அதை வச்சுக்கலாம்.
ம்.
இதோ
வாட்டர் கேன்லையா?
நான் இப்படிதான் வாங்கி வச்சது 1 லிட்டரு எண்ணெய்.
ஆ ஆ.
ஒன்று கூட காணும்.
ம்
போயிட்டு வந்த உடனே நம்ம அந்த ஊர்ல ரொம்ப பசியா வந்திருக்கிறோம்.
ம்
நாங்க ரொம்ப அலைஞ்சு கிழிஞ்சு வந்திருக்கிறோம்.
ம் ம்
ஒரு நாள் நிம்மதியாக எங்க சோறு ஆக்கி சாப்பிடலான்னு ஓடி வந்து பார்த்தா வயிறு எனக்கு பத்திக்கின்னு ஏறி.
ம். எதுவுமே இல்லை, வச்சுட்டு போனது எதுவுமே இல்லை. ஆ. ஆனா எல்லாமே உங்க தங்கச்சி தம்பி அம்மாலாம் அங்கதான் இருக்காங்களா?
எல்லாரும் இருந்து என்னத்துக்கு யாரும் என்ன ஏதுன்னே பார்க்கலையே.
ஆ ஆ ஆ. ம். அதான் நைட்ல அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது வந்து எடுத்துருப்பாங்க போல இருக்கு.
அப்படி கூட இருக்கலாம்.
ஆ.
எல்லாருமே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரோ ஒரு 8 கூட ஆச்சு பார்க்கலாம், பா விட்டுட்டு போயிருக்காங்களே, இந்த பொருளுங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பார்த்திருப்பாங்க.
அதாவது ஆ. ம் ம் ம். ம் ம்.
யாருமே எட்டி கூட பார்க்கல. எனக்கு வயிறு ஏறுது, ஒண்ணுமே ஏறுது இல்லை.
சாப்பிடு. ஆ.
நான் அடிக்கிறேன், எங்களை அடிக்கிறேன், அது கேட்குறேன்.
மாங்காய் நீங்க எண்ணெயில போட்டு வதக்க மாட்டீங்களா வெங்காயம் வதக்கும் போது?
அது வதக்குவேன்.
ஆ ஆ ஆ.
உங்களால பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாலா அது விட்டுட்டேன்.
அதை மறந்துட்டீங்களா? ஆ.
என்னென்ன பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது அது என்ன அதுக்குள்ள போச்சுன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ம் ம் ம்.
மாங்காய்.
உங்களாண்ட பேசிக்கினே இருந்தா அது மறந்து போகுது.
ம் ம் ம்.
எப்படியோ நல்லா செய்யறோமோ இல்லையோ, கக்கடை பொக்கடை செஞ்சா நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும். பார்த்து பார்த்து செஞ்சாங்க நல்லா இருக்காதுல்ல?
ஆமா, நீ பார்த்து எவ்வளவு பார்த்து பார்த்து நீ செஞ்சாலும் அதுக்கு டேஸ்ட் வராது.
ம். டேஸ்ட் வராது.
அது எப்படியோ எப்படியோ ஒண்ணு பண்ணி செஞ்சு துண்ணிடலாண்டான்னு சொல்றேன் பாரு, அது நல்லா இருக்கும்.
ம் ம். நல்லா இருக்கும். ஒரு வாரம் கழிச்சா? ஒரு வாரமா சமைக்கலையா?
ஒரு வாரம்
ஆ.
கிட்ட ஜெல்லிதான் கிட்ட ஜெல்லிதான்.
இன்னைக்கு கிருத்திகை ஆச்சு. இன்னைக்கு கிருத்திகை நான்வெஜ் சாப்பிடுவீங்களா?
நம்மளாம் சாமி போட்டா வச்சு கும்பிட்டா சாப்பிடக்கூடாது.
ம். சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் நம்ம எங்க வச்சிருக்கிறோம்?
ஆ ஆ.
நம்மளுக்கு வீடே இல்லை.
ம்.
அதெல்லாம் வச்சு கும்பிட்றதுனாக்கா நம்ம சுத்தமா பாத்துக்கலாம்.
கரெக்ட். ம் ம்
அதெல்லாம் இல்லாத நம்ம என்ன செய்ய முடியும்?
ம். என்ன மீன் அப்படியே பட்டை பட்டையா வித்தியாசமா இருக்குது. என்ன மீன் இது?
அது ஒண்ணு சம்படாக்கா, அப்புறம் அந்த ஏரி மீன் சொன்னேன்ல, அந்த இந்த வலிப்பு மீன் அது, அப்புறம் நவர மீன் ஒன்று, நவர தானே, அப்புறம் ஒன்று மத்தி கவலை,
ஆ. ஏரி மீன் தலை. ஆ, ஆமா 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 ஆமா. நவரை. அது ஏன்? ஆ. மத்தி கவலை. ஆ.
அந்த கட்லா,
கட்லா தலை. அது பெருசா நீட்டா இருக்குது.
அது நீட்டாக இருக்குது. அதோட சதை, அந்த மாறு கறி எடுக்கிறாங்கல்ல அந்த சதை, இது வந்து
அது சதியா? எல்லாம் கலந்துருக்குது.
அப்படியே ஒரு மிக்சிங் நல்லா இருக்கும்.
ஆ ஆ. இது என்ன எறாவா?
இது யாரா ஃப்ரை பண்ண போகிறோம்.
எறா ஃப்ரை பண்ண போறீங்களா? மசாலா போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஆ. வா.
அது முதல்ல செஞ்சிருப்பேன்.
ம்
சரி, முதல்ல குழம்பு வச்சிடலாம். அது செஞ்சோடனே அவங்க எல்லாரும் உட்காந்துப்பாங்க.
ம் ம்.
அப்புறம் எனக்கு அடிக்காம போயிடும்.
ஓஹோ.
ஆமா
ம். அதனால மொத்தமா கரைச்சா சேர்ந்தாத
ஆமா,
எவ்வளோ எல்லா பிரச்சனையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல வீடு இல்லைனாக்கா. ஆ? இது வச்சுட்டு போனா வந்து பார்க்கும்போது இருக்கும்னு ஒரு நிலை கிடையாது.
நான் பொருள் போட்டும் நான் நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஆ.
நாளைக்கு எங்களுக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னா யார் வந்து பதில் சொல்லுவாங்க?
ம். சொல்லுவாங்க. Correct correct. பொருள் வாங்கிக்கலாம்.
பொருள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஆமாம்.
தோ அன்னைக்கு தொலைஞ்சிச்சு, இன்னைக்கு வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க. ஆமாம் ஆமாம்.
அப்படியே அதே மாதிரி நாங்கள் இப்போ வந்து தெரியாம ரொம்ப அசந்து தூங்கிட்டோம்.
ம் ம்.
எவனாச்சும் எங்கள் பக்கத்தில் படுத்தா கூட எவனும் என்ன எதுன்னு கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டாங்க. கரெக்ட்.
அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களை திருடுறவங்க கூட இருக்கிறாங்க இப்போதைக்கு.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
வயசு பசங்கெல்லாம் காணாம போகுது, குழந்தைங்கெல்லாம் காணாம போகுது. அதெல்லாம் நினைக்கும் போது வயிறு எரியுது நம்மளுக்கு. இப்போ கூட ஒரு பிள்ளை அந்த ஏர்பிளேன் ஒன்று ஓடிஞ்சு போச்சு.
ஆ, பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
ஆ ஆ.
அதில் எவ்வளோ உயிர் எவ்வளோ மக்கள் போச்சுப்பா. அதில் பிள்ளைங்க எத்தனை பசங்க,
ஆமாம்.
அவங்களுக்கு வீடு வாசல் இருந்து கூட அதில் தான் உனக்கு சாவுனி இருந்தா அதில் தான் நடக்கும்.
இருந்தா போய் தான் ஆகணும். கரெக்டு தான்.
எங்களுக்கு வீடு வாசல் இல்லைன்னா கூட இங்கே தான் சாவுனி இருந்தால் நடக்கட்டும்.
ம் ம்.
வேற என்ன செய்ய முடியும்?
அதனாலே தூக்கம் கூட வர மாட்டேங்குது. நைட்ல தூங்குறதுக்கே எனக்கு ஒரு இது மாரி இருக்கும், ரொம்ப அதிர்ச்சி மாரி இருக்கும்.
பயந்து பயந்து தூங்கணும்ல, பயமா இருக்க தூங்கும்போது நிம்மதியா தூங்க முடியாது.
அதான் ஒரு 3 மணி வரைக்கும் நோண்டுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் டீ கடை எல்லாம் வந்துடும்.
அப்படியா?
அதுக்கப்புறம் தான் தூங்குவேன் பாரு, கொஞ்சம் ரொம்ப அசந்து தூங்கிடுவேன்.
ஓ, வெடிகாலம் 3 மணி மேலே தூங்குவீங்களா? ஆ.
அப்பதான் கொஞ்சம் அந்த ஜனம் நடமாட்டமா இருக்கும், கொஞ்சம் தைரியமா தூங்கலாம்.
நல்லா தைரியமா தூங்கலாம். அப்ப நைட்டு 12 மணி 1 மணி 2 மணிக்கு முடிச்சுட்டு தான் இருப்பீங்களா?
ஆமா, அதுதான் முக்கியமா நம்ம இருக்கணுமே உஷாரா.
ஓஹோ. ஆ ஆ
அது 12 மணி 1 மணிக்கு வரவங்க தானே அதிகம்.
ஆ ஆ ஆ
குடிச்சிட்டு வராங்க, சுத்திட்டு வராங்க, எங்கெங்கேயோ போயிட்டு வரவங்க எல்லாம் நம்ம சொல்ல முடியாது அவங்களாண்ட.
ஆ. ம் ம்.
அவங்க சொல்லுவாங்க இது ரோடு தான், நீ என்ன சொல்றேன்னு கேட்பாங்க.
சொல்றது கேட்பாங்க. ஆமா.
நம்ம மூச்சுக்கின்னு இருந்தா பார்த்து பார்க்காம போயிடுவாங்க அவங்க வந்து.
ம் ம்
எல்லாருமே கோச்சிக்காதீங்க, என்னால முடிஞ்சதை செய்யறேன் நான்.
ம் ம். <laughs> சூப்பரா உங்க சமையல் தான்.
ஆமா,
ஆமா, யதார்த்தமா.
என்னடா இவங்க வந்து அந்த கண்டக்கா பொண்டக்கா போட்டு துண்டுறாங்கன்னு திட்டாதீங்க.
ஆமா. இல்ல, அதுதான் டேஸ்ட், தான் டேஸ்ட். ஒரே மீன் போட்டா டேஸ்ட் கிடையாது. எல்லா மீனும் மிக்ஸ் பண்ணி போட்டா தான் ஒரு குழம்புல ஒரு டேஸ்ட் வரும்.
இப்போ ஓகே அண்ணா.
ம், ஓகே, சூப்பர்.
ஏன்னா அந்த வண்டி வண்டி வேணும்னா ஜட்டி போடும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு
ம் ம். அடி சொல்லிட்டியா? <laughs>
இப்ப சோறு தின்றது கூட போன் கேக்குறாங்க இவங்க.
அப்படியா? எல்லா வீட்லையும் தான் அது. எல்லா வீட்லயும் அந்த பிரச்சனை இருக்குது.
ஆனா அவன் போன் வாங்கினாலும் சோறு தின்ன மாட்டான், தின்ன மாட்டான்.
தின்ன மாட்டானா? ஆ
ஆனா வீட்டுல செய்யறது அதை கொஞ்சம் ஒரு அளவுக்கு விரும்பி சாப்பிடுறான்.
ஆ ஆ.
அந்த மீனுங்க
அது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தான் அவன் சாப்பிடுவான், அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டான்.
ம்.
கடை போட்டு கடை கடை தானே கவுத்தம் பானி செம்பு
நாய்க்கு காம் இந்த நாய்க்கு
அதான் கொஞ்ச நேரம் இப்படி மூடி வச்சா அதுல இருக்கிற ருசி மொத்தமே அதுல வந்து சேரும்.
இறங்கிட்டோம்ல.
தண்ணி
இது எல்லாமே அப்படியே அந்த ஒரு பையில போட்டு அந்த ரேக் அங்க அந்த பஸ் ஸ்டாண்ட் வச்சிருவோம் எடுத்துன்னு போயிட்டு.
போட்டு அங்க வைக்கணும், அங்க வைக்கணும். அது மாடு வந்து தின்றது சரிதான், அது இல்லைன்னு நான் சொல்லல.
ஆ. ம் ம்.
மாடு தின்றது இருந்தா எல்லாம் கொட்டி போய் நாசம் போய் ஆயிருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா ஒண்ணுமே கிடையாது.
ம்.
கட்டப்பை எதனாச்சும் ஒண்ணு கெடுக்கும், அங்க பையோட காணாம போயிடும்.
ஆ, அப்படியே பையோட காணாம போயிடுச்சா? அப்ப யாரோ எடுத்து போனது தான் அது. ஆ.
மாடு வந்து டப்பால தோண்டி சாப்பிடாது.
சாப்பிடாது. ஆ, ஆ.
மனுஷங்களாலே டப்பா திறந்து நம்மளால சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
ஆனா கவர் பாக்கெட்டா வச்சா அது
அந்த பிஸ்கட்டு அந்த முறுக்கெல்லாம் வைப்பாங்களா, அந்த மாதிரி கேனுங்கெல்லாம் வச்சிருப்பேன் நான்.
ம் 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 ம்
எல்லாத்தையும் அதுல சேர்த்து பண்ணி வச்சுட்டாக்கா மாடு தின்னது குரங்கு தொடாது, எதுவுமே தொடாது.
ம் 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 ம். <laughs> தலையில மாட்டிக்க போறா டேய். <laughs>
அவன் தலை இவ்வளோடு அதுக்குள்ள எப்படி மாட்டும்?
ஆ ஆ.
அடுக்கா மண்டமா இருக்கா அருக்காவலா?
சாப்பிடும் <laughs>
வேலை
என்ன நீ சொல்ற பேச்சு கேட்க மாட்டியா? ஏண்டா ஜட்டி போட சொன்னா போட மாட்ற, கை ஓங்குற.
ரொம்ப அடம் பிடிக்கிறேன். ஒரு ஆளுக்கு முதல்ல நல்லதா இருந்தான்.
ம்
எப்போ அவன் போன தொட்டானோ அவன் கெட்டான்.
ம்
ரொம்ப திமிரு அதிகாரம் ஆகி போச்சு.
ம் ம். இப்போ இது எல்லாத்துக்கும் டப்பா பார்த்து வைக்கணும்ல, ரெடி பண்ணி வைக்கணும்.
டப்பாலாம் ரெடி பண்ணி வைக்கணும். ஒவ்வொன்றும் ரெடி பண்றதுக்குள்ள என்ன ஆக போறோமோ தெரியல.
ம் ம்
நாளைக்கு காலையில ஸ்கூல் திறந்துட போகுது.
ம். நாளைக்கு ஸ்கூல் போகணுமா?
ஆ,
எத்தனை படிக்கிற?
7வது.
7வது.
இப்போதான் ஒரு வாரம் 2 வாரம் ஆச்சு அந்த
ம் ம் ம். புக்ஸ்லாம் வாங்கிட்டியா?
ம்.
எங்கே வைக்கிற புக்கெல்லாம்?
அங்கதான் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் வைப்போம்.
அப்படியா? புக்கு இப்போ இருக்குதா? புக்கு இருக்குதா?
ஆ, இருக்கலாம்.
பரவாயில்ல, புக்காச்சும் இருக்குது. ம்
அது வேணா பத்திரமா அது உள்ள அடியில வச்சு மூடி வச்சிருக்கோம்.
ம். அடியே முடியிருக்கியா?
ஆ, அதனால
சரி சரி சரி.
வாரி கைச்சல்
காணாம போக மாட்டேங்குது.
ம். ஏய், கையை அறுத்துக்க போற டேய்.
ஒன்னத்தோட அதான் அவன் உண்டி சேர்க்கறான்.
ஆ. உண்டியல் சேர்க்கறியா?
அவன் ஆமா அவனே சேர்க்கறான்.
காசு சேர்க்கறியா?
அவன் முடி கொடுக்க வேண்டியது இருக்குதுல்ல அம்மலுக்கு, கரும்படி அம்மலுக்கு கொடுக்கணும் முடி.
ஆ. ஓஹோ, கொடுக்கணுமா? சரி, இது சொல்லி நீங்கள் சொல்லி இதுக்கு வேணா வந்துட போகிறான் உண்டியலுக்கு. இல்லைப்பா, உண்டியல்லாம் இல்லைப்பா, சும்மா பொம்மைப்பா அது.
ஆமா ஆமாப்பா சொல்லக்கூடாது. ஆமா அது உண்மை.
ஆமாப்பா, அது உண்டியல் இல்லைப்பா, பொம்மைப்பா அது. அப்புறம் தூக்கி போனவன் பார்த்துட்டு அடாடா உண்டியலுக்கு நம்ம பார்க்காம விட்டு வந்துட்டு திருப்பி வர போகிறான் அவன். நைட்டில் எடுக்கும்போது கையில் மாட்டினா அவ்வளோதான் அவன்.
யாரும் இருந்தாலும் பார்த்து பயப்பட மாட்டேன். தப்புனாக்கா தப்புன்னு பட்டுன்னு கேட்டுடுவேன். எது இருந்தாலும்
கேட்டுனா. ஆ ஆ.
அவங்க என்னை வந்து என்னை பார்க்குற குணத்துல வச்சுப்பேன். அவங்களுக்கு அவங்க நல்லா பார்த்துக்கினா நல்லதா இருந்துட்டு போயிடுவேன்.
ம் ம் ம். ம் ம் ம்.
என்னை கெட்டதுன்னு பண்ணணும்னு வச்சாக்கா அவங்க என்ன அவங்கன்னே சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
மூடி வச்சோம்ல, அது வந்து
எல்லாம் வெந்து இப்பயே பாதி வந்துட்டு இருக்குதுல்ல, அந்த மாங்காய் எல்லாம் சேர்ந்து அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே. ஒரு அம்மா வந்து தொடர்ந்து நீங்க வீடியோ எடுக்கிறத மட்டும் காமிக்கிறீங்க, அவங்க சாப்பிட்றத காமிக்க மாட்டேங்கிறீங்கிறாங்க. சாப்பிட்றத வந்து அவங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அப்ப நாங்க சாப்பிடுறோம், கண்டிப்பா நாங்க
இன்னைக்கு எப்படி, ஆமா, எப்படி நீங்க சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம்.
சாப்பிடுறோம். அது எப்படின்னாக்கா இப்ப படத்திலே வச்சுக்கலாமே.
ம் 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 ம்.
படத்துல வந்து அவ்வளவு டீசெண்டா சாப்பிடுறாங்க.
ம். ஆமா,
அவங்க வீட்டுல சொந்த வீட்டுல சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவாங்க?
சாப்பிடுவாங்க. ஆமா, அதனால நீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்றத அவங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை.
நாங்க எப்படி சாப்பிடுவோம்? நாங்களும் 4 பேர் முன்னாடி அப்படிதான் சாப்பிட முடியும்.
அப்படிதான் சாப்பிடணும். ஆமா,
அதே மாதிரி அவங்க இல்லைன்னா கடக்கா புடுக்கா ஏதோ ஒண்ணு போட்டு சமந்தி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
போட்டு சாப்பிடணும், அவ்வளவுதான். ம்.
அதே மாதிரி தெருவில் வாங்குற சாப்பாடு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
ஒரு வீட்டுல மீன் குழம்பு, ஒரு வீட்டுல சாம்பார், ஒரு வீட்டுல ரசம், ஒரு வீட்டுல காரக்குழம்பு, ஒரு வீட்டுல முட்டை குழம்பு, ஏதோ ஒண்ணு செய்வாங்க.
ம் ம். செய்வாங்க. அந்த இலை நல்லா இலை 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 வந்து பாருங்க.
எல்லா வீட்லயும் வாங்கிட்டு வந்து நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். அப்படியே ஒரு பிசைந்து பிசைந்தனா மிஸ் பண்ணும்போது நல்லா இருக்கும்.
ஆ ஆ. எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ம் ம்
அப்போ வாங்குவோம்.
ம்.
இப்ப இருக்கிறவங்க எங்க கொடுக்குறாங்கப்பா?
யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் தராங்களா?
அவங்க ஆமா, அவங்க கொஞ்சம் அவங்களுக்கும் கஷ்டம் இருக்குது இல்லையா?
ம்
அவங்களும் இந்த வெயிலுக்கு அரிசி தாங்காது சாப்பாடு.
ம் ம்
வெயிலுக்கும் தாங்காது, மழைக்கும் தாங்காது, தண்ணி சுத்தமா வரல இப்போ.
வாங்க வரல. ஆ ஆ ஆ.
அந்த தண்ணியில செஞ்சாலே இப்ப நான் செஞ்சிருக்கிறேன்னா, இப்போ மத்தியானம் சாப்பாடு இப்ப சாப்பிட போறோம்.
ம் ம் ம்
அது நைட்டு 10 11 மணிக்கு சாப்பிட்டாலும் சரி இல்லைன்னு சரி, அந்த சாப்பாடு காலையில எழுந்துச்சு பார்த்தா தண்ணி விட்டு போயிடும்.
ம் ம். தண்ணி விட்டு போயிடுது.
தண்ணி
இப்போ
எப்படி இருந்தாலும் அடி பிடிச்சிட்டு இருக்கும்.
நந்தினி ஏற்கனவே வந்து ஒரு குழம்பு வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா,
ஆமாம். ரெண்டாவது வந்து மீன், அன்னைக்கு மீன் தலை, இன்னைக்கு மீன் தலை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்புறம் மிஸ் பண்ணி வச்சிருக்கிறோம்.
இந்த ஆட்டுக்கறி அதெல்லாம் சமைக்க மாட்டீங்களா?
சமைக்கலாம், அதெல்லாம் அதிகமாக காசாகவும் இல்லை.
சமைக்கலாம். ரேட் அதிகம் இல்லை?
ஆமா, யார் கொடுப்பாங்க? 800 ரூபாய் ஆச்சு ஒரு கிலோ.
1000 ரூபாய் ஆயிடுச்சு.
1000 ரூபாய் ஆச்சா?
ம்.
இப்போதான் நான் பாய் பண்டிகையில கேட்டேன். அவங்க பண்டிகை பண்ணாங்கல்ல, அதுல போய் கேட்க போயிட்டு 800 ரூபா கறி உங்களுக்கு தர முடியுமா?
ஆமா. ம் ம். இப்போ இன்னைக்கு 1000 ரூபாய். நீங்க ஞாயிற்றுக்கிழமைனா 1000 ரூபாய் ஆயிடுது.
இன்னைக்கு 1000.
ஆமா.
அந்த கறி அவ்வளவு கொடுத்து நம்ம சாப்பிடணுமா?
ம்.
இருக்கிறத வச்சு சாப்பிட்டு போச்சுக்கோ.
ஆமா. நீங்க இது சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்களா? மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்களா?
அது வந்து அது பாய் பண்டிகை அது கொடுத்திருப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியும்.
அப்படியா? ம் ம் ம்.
இந்த நரிக்குறவர் அது சாப்பிட மாட்டாங்க, தொட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆ ஆ. ஓகே, வந்துருச்சா?
ஆ, அதை புட்டிக்கில மீன் புட்டிக்கினாலே வெந்துடும்.
ஓகே. ம். ஓகே நந்தினி, சாப்பிடுங்க.
ஆ
ஓகே, ரொம்ப thanks. போயிடட்டுமா?
ஆ, எற பார்க்கலையா?
எறாவா?
ஆ, எற நீங்க பார்த்துட்டு போங்க. எற நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
அப்படி நீ இதெல்லாம் சமையல் எனக்கு நாக்கில் எச்சி கொடுத்தே. நீ கிருத்திகை அதுவுமா நீங்க எறா கிரா மீன்லாம் செய்றீங்க.
விடுங்க, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் நீங்க.
ஓகே, இப்போ எறா அதில் எறா செய்ய போறீங்களா?
ஆமா.
ஓகே, இன்னைக்கு வந்து டபுள் கண்டென்ட் பண்ணி மீன் குழம்பு அண்ட் எறா. ம். ஏய், குச்சி வைக்காத வாயில. என்னன்றியா? உனக்கு வச்சிருங்க கச்சேரி, இரு வரேன் வரேன் வரேன். ஆ, துப்பாக்கி. இப்போ அடுத்து எறா ஃப்ரையா?
ஆ,
என்ன மசாலா போட்டிருக்கீங்க எறால?
ஒன்றும் இல்லை, ஆச்சி மிளகாத்தூள் தான்.
ஆச்சி மிளகா உப்பா?
ஆச்சி மிளகாத்தூள் உப்பு.
உப்பு.
ஆ,
நாங்கள் பானி குடிச்சிட்டோம்.
நீங்க வாங்குவேன்னு தெரியும்.
ஆனா செம்ம காரமா ஊத்திட்டாங்க.
ம். காரமா? உங்களுக்கு காரமாக தான் பிடிக்கும்.
உங்களுக்கா?
உங்களுக்கு சொல்கிறேன் நான், எனக்கு காரம் உப்பு சேர்த்துக்க மாட்டோம்.
ஐயோ,
ஆமாம், சப்புன்னு இருக்கும் எங்கள் குழம்புலாம். நீங்களாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, இதையா சாப்பிட்டுக்கிறீங்கன்னு கேட்பீங்க.
இப்போ திவ்யா வீட்டுக்கெல்லாம் போவீங்களா? போக மாட்டீங்க.
ம், போனேன் நேற்று முந்தான சும்மா போவோம், அப்படியே பேசிட்டு வந்துடுவோம் போயிட்டு. ஓகே. ஆஹா, ஓஹோ.
சின்ன வீடியோ ரொம்ப பானி வர இங்கே பானி வர.
சொம்பு படுக்கணும். தூத் பாட்டு.
இதுதான் நான் யாரா பொறுக்குது ஃபஸ்ட்டு டைம்.
ம் ம் ஃபஸ்ட்டா?
இல்லை குழம்பு தான் வைக்கிறது.
ம் ம்
அது கடையில விற்க சொல்ல நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பிட பிடிக்கும்.
ம். இந்த இறா 100 ரூபாய். அந்த இறா
ஆஹா, அது 50 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க.
50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பரவாயில்லையா? 50 ரூபாய். இப்போ மீன் பிடிக்க போறாங்க இல்லையா? முன்ன மீன் பிடிக்க போகாம இருந்தாங்க.
அது கொடுப்பாங்க, இன்னும் கம்மியாக தான் கொடுப்பாங்க.
இப்போ இனிமே கொஞ்சம் கம்மியா கிடைக்கும் மீன். சொல்றா இப்போ, சொல்றா சொல்றா இப்போ. டேய் உன்னு இருக்குல்ல, இருறா இருறா, என்ன துப்பாக்கி சொல்ற?
பெரியவங்களும் பார்க்க மாட்டாங்க, சின்னவங்களும் பார்க்க மாட்டாங்க.
அப்படியா?
அவன் முதல்லலாம் அப்படி கிடையாது.
ம். இப்போ ஃபோன் பார்த்ததுல தான்.
ஃபோன் பார்த்ததுல இருந்து இல்ல, நான் சின்ன வயசுல இருந்து கத்தி கொடுத்தது இந்த மாதிரி அடிக்கணும், யார் அடிச்சாலும் நம்ம தைரியம் பண்ணி.
ம் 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 ம். இதாக இருக்கும். அப்போ சாப்பிட்டு இன்னைக்கு சினிமாக்கா?
தெரியலையே, கரெக்ட் டைம் இருந்தால் போகலாம்.
தனுஷ் படத்துக்கா?
இது ஆகி டைம் ஆயிடுச்சு.
டைம் இருக்கு 6 மணி. இப்போ நாளை காலை தான் 2 மணி நேரம் டைம் இருக்கு. ம்.
அப்படின்னா சரி பார்க்கலாம்.
போயிட்டு வாங்க. வாரத்தை மாதம் ஒரு நாள் போவோம்.
ஆமாம், நாளைக்கு ஸ்கூல் திறந்துருவாங்க, அதுக்கப்புறம் போக முடியும்.
ஆ ஆ ஆ. போக முடியாது.
எங்க அம்மா ரெண்டு ஓண்டு கொடுக்குறேன்.
நீ கேளுங்க, ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுங்க. நீங்க யார் என்னப்பா
பெரிய அதிகாரிங்க யாருன்னா இருந்தீங்கன்னாக்கா எங்களுக்கு எதனா உதவி பண்ணுங்க.
உதவி பண்ணு. எங்க இருக்கிறீங்க?
நாங்கள் இப்படி இருக்கிறோம், திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கிறோம்.
பஸ் ஸ்டாண்ட்ல. உங்களுக்கு வந்து வீடு தான் மெயின் இல்லை?
வீடு தான் எங்களுக்கு மெயின் இப்போ. ஆமாம், இப்போ வீடு இல்லாமல் தான் நாங்கள் இப்படி இருக்கிறோம்.
ம் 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 ம்
அது எங்களுக்குன்னு ஒரு வீடு இருந்தால் எங்களுக்கும் சொந்தமாக ஒரு வேலை இருக்கணும்.
ம் ம்
எங்களுக்கும் எதனா வேலை வரணும். நாங்கள் இப்படியே இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு ஏரியாவில் வந்து ஒவ்வொருத்தர் மாறிக்கிட்டே வராங்க.
வராங்க. ஆ ஆ.
ஆனால் நாங்கள் அப்படியே தான் இருக்கிற மாதிரியே இருக்குது.
அப்படியே தான் இருக்கிறீங்க. ம் ம்.
யாருன்னா பெரியவங்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
ஹெல்ப் பண்ணுங்க. ஆ.
ஏன்னா பெரிய அதிகாரிங்க இருந்தால் கூட வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பாடெல்லாம் குறை வைக்க மாட்டோம்.
<laughs> குறை வைக்க மாட்டீங்க.
ஆமாம், எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த ஒரு வேளை சோத்துக்கு தான்.
சோத்துக்கு தான்
அதுக்கு தானே இன்னைக்கு ஒரு பொழுதுக்குள்ளே நம்ம ஓடுறோம்.
ஓடுறோம். கரெக்ட் தான்.
அது வந்து சில பேர் அதை பயன்படுத்திக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
பணம் பணம்னு ஓடுவாங்க.
ஓடுவாங்க.
நீ எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும் இந்த ஒரு வேளை சோறு தான்.
ம் ம்.
உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இருக்குல்ல?
ஆ.
ஓட்டர் ஐடி ஓட்டு போடுறீங்களா?
போடல.
இன்னும் இதான் ஃபர்ஸ்டா?
இதுதான் இப்பதான் வாங்கினேன்.
ஓகே, இப்போதான் வாங்கியிருக்கீங்க, பரவாயில்ல.
இப்பதான் வாங்கினேன்.
ஆ.
அது எனக்கு எந்த ஒரு அத்திசம் இல்லாத கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்.
எங்க போய் கேட்டாலும் யாருமே கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அதே மாதிரி ஒரு பெரிய அதிகாரி மாதிரி தான் ஒருத்தர் வந்தார் இங்க.
ம் ம்.
அப்புறம் அப்படியே ஒரு 4-5 தடவை அவர் எங்கெல்லாம் மீட்டிங் வைக்கிறாரோ அங்கெல்லாம் நான் தேடி தேடி போயிட்டு எப்படியோ வந்து வாங்கிட்டேன்.
ம் ம் ம். வாங்கிட்டீங்க. அதே மாதிரி யாராச்சும் ஒரு அதிகாரி பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்வாங்க, பார்க்கலாம்.
ஆமா, எதனா ஒரு பண்ணணும் எங்களுக்கு.
அதுதான் வீடியோ பிடிக்கிறது வந்து உங்க சமையலை பார்த்து மக்கள் செய்யணுன்றதுக்காக கிடையாது.
ஆமா,
நீ அதாவது நீங்க எப்படி வீடு இல்லாத மக்களை வந்து எவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
எப்படி கஷ்டப்படுறாங்க.
ஆமா ஆமா, அதை கன்வே பண்றதுதான் நம்ம வந்து.
ஆனா நான் ஒருத்தனி தான் கஷ்டம்னு கிடையாது.
ம் ம். நிறைய பேர்.
எவ்வளோ என்ன மாரி எவ்வளோ பேர் ரோட்ல இருக்கிறாங்க, எங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்க.
ம் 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 ம்.
ஏதாச்சும் நாங்கள் நகலா உட்காந்துருக்குறோம். ஒரு சில பேருக்கு அது கூட கிடையாது, அது கூட கிடையாது.
அது கூட கிடையாது இல்ல? ஆமா, அதை எடுத்து நான் போட்டிருக்கேன். நம்ம சேனல்ல போறது எல்லாமே இந்த மாதிரி வீடு இல்லாத மக்கள் தான் நம்ம எடுத்து போட்டது. சமையல், இந்த சமையலை பார்த்து செய்யுங்கன்றது நோக்கம் கிடையாது. இவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, வீடு இல்லாத மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாராச்சும் பாக்குறவங்க உதவி செய்வாங்கன்ற நோக்கம் தான்.
உங்களால முடிஞ்சா ஷேர் பண்ணிவிடுங்க.
ம். <laughs> சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் வந்து இற குழம்பு சாப்பிட வாங்க.
சாப்பிடுவாங்க.
இற பொரிச்சு வச்சிருக்கிறேன், மீன் குழம்பு வச்சிருக்கிறேன்.
பொரிச்சு வச்சிருக்கீங்க. மீன் ஆல்ரெடி அங்க ஒரு படம் ஓடி இருக்குது, மீன் குழம்பு படம் ஓடி இருக்குது.
அங்க ஒரு ரீல் ஓடுது, பெரிய பெரிய தலையா சுத்துனுது. அது
ஆமா ஆமா. பா, ஆஹா.
கடலை செஞ்ச மாதிரி இருக்கா ஒரு அழுக்காச்சு.
கடையில இந்த மாதிரி எங்க செய்யறாங்க? இதுதான் நல்லா இருக்கு. அப்படியே ஒரு இது மாதிரி இருக்குது. கரெக்டா வந்து எதுவும் கெமிக்கல்லாம் மிக்ஸ் பண்ணாம. கடையில அப்படியே பார்த்தா மேல அந்த இது மூடிட்டு இருக்கும்ல, அந்த மாவு மாதிரி போட்டு அப்படியே மூடிட்டு இருக்கும்.
ஆமா, அது அவங்க இது செய்யறாங்களா, அந்த கடல மாவு, அந்த கேசரி பவுட்ரு, அதெல்லாம் ஏதோ ஒன்று சேர்ப்பாங்க.
அதெல்லாம் செய்யுது. ஆமா, வாசனை கும்மு கும்மு கும்முன்னு வருது. ம் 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 ம்.
நம்ம அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றவங்களாம் இப்படிதான் சாப்பிடணும்.
ஓகே, மீன் குழம்பு ரெடி, எறா ரெடி. ம்.
சலோ ஐயா ரமேஷ்,
எறா சாப்பிடுவானா?
ஆ பார், பெரிய தட்டே எடுத்துன்னு ஓடியாரோம்.
பெரிய தட்டியா தான்ட்டான்.
ஆளா நீமே.
ம். சரி, ஓகே, சாப்பிடுங்க. நன்றி, ரொம்ப நன்றி. ஆ, நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா.
Thank you. ஏய், bye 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 bye.
பாய் போ, பாய் போ.
Very good, very good.
வாங்க சாப்பிடலாம் போலாம். சாப்பிடலாம் வாங்க, எல்லாரும் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க. ம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் சொல்றதுக்கு. ம்.